நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்பால் உகந்து ஆடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. இது திருச்சாழலில் வரும் வரிகள். சரி, அய்யன் ஏன் ஆடுகிறான்? அய்யன் நடராஜர் வடிவில் இரு பக்கமும் விரிந்திருக்கும் சடையுடன் கூடிய நடனத் தோற்றம் உயிர்களுக்கு இறைவன் இடைவிடாது செய்யும் ஐந்தொழில்களை குறிப்பதாகும். சிவ வழிபாடு என்று தோன்றியது என்று சொல்ல இயலாத பழமையான ஒன்று. எம்பெருமான் சிவபெருமான் இப்புவிவாழ் மக்கள் மீது கருணை கொண்டு அருவ உருவ ஸ்வரூபமாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் தலங்கள் பல உண்டு. பல ஊர்களில் பல திருநாமங்களில் அருள்பாலிக்கும் எம்பெருமான் சித்தமே சிவமாக எல்லையற்ற அற்புதமாக திருநடனம் புரியும் தலம் தில்லை சிதம்பரம் எனும் ஆகாய கஷேத்திரம். பாரதமெங்கும் சிறப்பு பெற்ற தலங்கள் பல இருந்தாலும் சைவர்கள் எல்லா தலங்களிலும் முதலில் வைத்து போற்றும் சிறப்பை பெற்றது சிதம்பரம் ஆகும். அது கோயில்களில் யாவற்றினும் சிறப்புடையது. ஆதலால் வேறு அடையொன்றும் இன்றி கோயில் என்றே வழங்கும் தனிப்பெருமை அமைந்தது. இங்கு மூலவராக திருமூலட்டானரே இருப்பினும் சிற்றம்பலத்தில் நடராஜர் ஆடுவதே சிறப்பானதாக கருதப்படுவதால் தில்லை சிற்றம்பலம் என்னும் பெயரே பின்னால் கோவில் முழுவதற்கும் அமைந்தது என்பதை பலரும் அறிவர். சரி, விஷயத்திற்கு வருவோம். நடராஜர் தன்னுடைய நடனத்தால் சிறப்பித்த 5 திருத்தலங்கள் பஞ்ச நடன சபைகள் என்றும் ஐம்பெரும் சபைகள் என்றும் பஞ்ச நிறுத்த சபைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம் ஆகிய இந்த 5 திருத்தலங்களும் முறையே பொற்சபை, வெள்ளி சபை, இரத்தின சபை, தாமிர சபை, சித்திர சபை என்று வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இவை கூத்தபிரான் ஆடும் வெவ்வேறு தலங்களில் உள்ள வெவ்வேறு திருச்சபைகள். இவை பற்றி பெரும்பாலோர் அறிந்திருப்பர். எனினும் நடேசப் பெருமான் நடனமாடும் சிதம்பரத்தின் உள்ளேயே 5 சபைகள் உள்ளன என்பதை அறிவீர்களா நண்பர்களே? வாருங்கள், கண்ணாரக் கண்டுகளிப்போம். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திலேயே உள்ள பஞ்ச சபைகள் சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை என்று அழைக்கப்படும் 5 சபைகள் ஆகும். முதலில் சிற்றம்பலம். நடராஜர் ஆடும் சிற் சபையைத்தான் சிற்றம்பலம் என்கிறோம். இங்கு நடராஜர் ஆடும் நடனத்தை சிவகாமி அம்மை எப்பொழுதும் கண்டு ரசித்தபடி இருக்கிறார். இதற்கு தப்ரசபா என்ற பெயரும் உண்டு. இங்குள்ள படிகள் பஞ்சாட்சரப் படிகள் என்றும் நமச்சிவாயப் படிகள் என்றும் போற்றப்படுகின்றன. அடுத்தது பொன்னம்பலம்.
சிற்றம்பலத்திற்கு முன்பாக உள்ளது. இந்த பொன்னம்பலம், இதனை கனகசபை என்றும் அழைப்பர். இங்குதான் நடராஜருக்கு அபிஷேகம் நடத்தப்படும். இங்குள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு தினமும் 6 கால பூஜையும் ரத்ன சபாபதிக்கு அபிஷேகமும் நடைபெறும். அடுத்தது பேரம்பலம். இந்த இடத்திற்கு தேவசபை என்றும் பெயருண்டு. விநாயகர், முருகர், நடராஜர், சிவகாமி அம்மை, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருளும் சபை இதுவாகும். அடுத்தது நிருத்த சபை. இது நடராஜருக்குரிய கொடிமரத்தின் தெற்கே அமைந்திருக்கிறது. இங்கு நடராஜர் ஊர்த்துவ தாண்டவ கோலத்தில் காட்சியளிக்கிறார். அடுத்தது ராஜசபை. சிதம்பரம் ஆலயத்தில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தைத்தான் ராஜசபை என்கிறோம். ஆனி மற்றும் மார்கழி மாதத்தில் நடக்கும் விழாவில் தேரில் பவனி வரும் நடராஜர் இந்த ராஜசபைக்கு எழுந்தருள்வார். ஆருத்ரா தரிசனமும் இங்குதான் நடைபெறும். அப்போது சிவகாமி அம்மன் முன்பாக நடராஜர் முன்னும் பின்னுமாக நடனமாடி தரிசனம் தருவார். இதற்கு அனுக்கிரக தரிசனம் என்று பெயர். நண்பர்களே, அம்பலத்தில் ஆடும் அம்பலவாணன் சபாபதி, சபாநாயகன், கூத்தன், கூத்தபிரான், ஆடல் வல்லான், நர்த்தன நாயகன், நர்த்தனம் ஆடும் ஆனந்த நடனம் என்பது பக்தி எனும் ஒரு படியில் மட்டுமே பொருந்துவதில்லை. இது ஒரு பேர் அதிசயம், அறிவியலின் உச்சம். அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் கணுவர நின்ற கலந்துணராதார் இணையிலி ஈசன் அவனெங்கும் ஆகி தனிவர நின்ற சராசரம் தானே. அணுத்துகள் விஞ்ஞானம் கற்க விரும்புவோர் நடராஜரின் நடனத்தை பற்றி முதலில் சற்று அறிய வேண்டும். அணுத்துகள்கள் அசைந்து கொண்டே இருக்கும் என்ற உண்மையை ஆடும் நடராஜர் வாயிலாக உணர்த்தும்படி சிலை அமைத்து பூமியின் மையப்புள்ளியில் மறைமுகமாக அமர்த்திய நம் முன்னோர்களின் ஞானம் எப்பேற்பட்டது! இதை உணர்ந்து கொள்ள தற்போதுள்ள அறிவியலுக்கு இன்னும் ஒரு நூற்றாண்டு கூட தேவைப்படலாம். இடரினும் தளரினும் எனதொரு தோய் தொடரினும் உன் கழல் தொழுது எழுவேன், உன் குஞ்சித பாதம் தொழுவேன், உன் தூக்கிய திருவடி தொழுவேன் பரமா. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட. இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ராம் ராம், சிவ சிவ.